அம்மா, நிச்சயமா காயத்ரி மனப்பூர்வமா இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்க மாட்டா. உன்னை மனசுல வச்சுட்டு தான் அவ இதுக்கு சம்மதம் சொல்லியிருப்பா. நீங்க வேணா காயத்ரி கிட்ட திரும்பி பேசி பாருங்களேம்மா. எனக்கு தெரிஞ்சு உங்களுக்காக தான் எசக்கிய கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருப்பா. அக்கா, இப்படியே பேசிட்டே இருந்தா முகூர்த்த நேரமே முடிஞ்சிடும். காயத்ரி, உன்னால எசக்கிய கல்யாணம் பண்ணிட்டு அவன் கூட சந்தோஷமா வாழ முடியும்னு நினைக்கிறியா? இதுக்காக நீ எசக்கிய கல்யாணம் பண்ணிக்கணும்னு எந்த அவசியமும் இல்ல காயத்ரி. இது உன்னோட வாழ்க்கை, நீ தான் முடிவு பண்ணணும். இல்லண்ணே, யாரும் பேச வேண்டாம். இனிமேல் செல்லியன் என்ன கல்யாணம் பண்ணிக்க கண்டிப்பா வரமாட்டான். அவன் மட்டும் இல்ல, வேற யாருமே என்ன கல்யாணம் பண்ணிக்க முன் வர மாட்டாங்க. நான் எசக்கிய கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னா அப்புறம் அம்மா என்ன நினைச்சு ரொம்ப வருத்தப்படுவாங்க. செழியன் எங்க போயிருந்தாலும் அவனை தேடி கண்டுபிடிச்சு உன் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறோம். இல்லண்ணே, இப்படி பயந்து போய் கோல மாதிரி ஓடின ஒருத்தர் எனக்கு தேவையில்லை இனிமேல். ஒருவேளை கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவரு இந்த மாதிரி என்னை விட்டு ஓடி போயிருந்தாருன்னா, காயத்ரி அம்மா கிட்ட சொல்லுமா, நீ மனசாரதான் எசக்கிய கல்யாணம் பண்ண சம்மதிக்கிறியா? காயத்ரி, உன் கல்யாணம் நின்னு போச்சுன்னு எனக்கு கஷ்டமா இருக்குதான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அதுக்காக உன் சந்தோஷத்தை பறி கொடுத்துதான் இந்த கல்யாணம் நடக்கணும்னு எந்த அவசியமும் இல்ல. இந்த ஊர்ல உள்ளவங்களாம் தப்பா பேசினா பேசிட்டு போகணும். அதனால உன் வாழ்க்கைய பலி கொடுக்க நான் விரும்பல. எனக்கு என் பொண்ணோட சந்தோஷம் தான் முக்கியம். நீ கவலைப்படாத, உனக்கு விருப்பம் இல்லாத எதையுமே அம்மா செய்ய மாட்டேன். நான் மகா கிட்ட பேசி இந்த கல்யாணத்தை உடனே நிப்பாட்ட சொல்றேன். எசக்கி ரெடி ஆயிட்டியா? சரி சீக்கிரம் வா வா, டைம் ஆச்சு. நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், கொஞ்சம் தனியா வரியா? என்னக்கா? என்னால காயத்ரியோட விருப்பத்தை மீறி எதுவும் செய்ய முடியாது மகா. அவளுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல மகா. விருப்பம் இல்லாத காயத்ரிக்கு இசக்கிய கல்யாணம் பண்ணி வைக்க நான் விரும்பல மகா. இந்த கல்யாணத்தை நம்ம நிறுத்திடலாம். என்னக்கா, அங்க பாருங்க, இசக்கி மணவரையில உக்காந்துட்டான். இப்ப வந்து கல்யாணத்தை நிறுத்தலாம்னு சொன்னா என்ன அர்த்தம்? அவன் எவ்வளவு சந்தோஷமா உட்காந்துட்டு இருக்கான்னு பாருங்க. இப்ப போய் கல்யாணம் நின்னுச்சுன்னு சொன்னா அவன் மனசு வருத்தப்படாதா?